வணக்கம். கடந்த 2-3 நாட்களாக சீமான் என்கிற சைமனின் பெயரைத்தான் அரசியல் நோக்கர்கள் முணுமுணுக்கின்றனர். இதைத்தான் பிழைப்புவாதி சீமானும் எதிர்பார்த்தார். இல்லை இல்லை, நாக்பூர் சங்கிகளின் தலைமை எதிர்பார்த்தது. படித்தவர்கள் முதல் பாமரர்கள் வரை கைபேசி சொந்தமாக வைத்திருப்பவர்கள் அனைவரும் இணையதள இளவரசர்கள்தான். வார்த்தை வாழ்வீச்சுக்கள், வெட்டி ஒட்டும் வெறிநாய் பட சண்டைகள், நெட் பேலன்ஸ் இல்லை என்றால் ஒன் டே நெட் போட்டாவது ஒப்பாரி. இதைத்தான் சீமான் எதிர்பார்த்தார். இல்லை இல்லை, நாக்பூர் சங்கி தலைமை எதிர்பார்த்தது என்பதுதான் உண்மை. தமிழகத்தில் தாமரையை மலர வைக்க அக்கா தமிழிசையில் துவங்கி ஆமைக்கறி சீமான் வரை எத்தனையோ முயற்சிகள், எதுவும் எடுபடவில்லை. விநாயகர் ஊர்வலம் விட்டும் வீர சாவர்கர் புகழ்பாடியும் எதுவும் பலிக்கவில்லை. வேலெடுத்து வீதி வலம் போனார்கள், எதுவும் எடுபடவில்லை. சலங்கை கட்டி ஆடாத குறையாய் சாட்டையால் அடித்து பார்த்தார்கள். கடந்த தேர்தல் வரை அங்கொன்றும் இங்கொன்றுமாய் மொட்டுதான் விட்டது. தாமரை வளரவும் இல்லை, மலரவும் இல்லை. என்ன செய்வது என விழி பிதுங்கி நின்ற சங்கிகளுக்கு கண்ணில் பட்டதுதான் சத்தமாக பேசுகின்ற இளைஞர்களின் உணர்ச்சியை தூண்டுகின்ற ஈழ புருடாக்கள் விடுகின்ற சீமான் என்கிற சைமன் சங்கியின் தோற்றம். இவரை பற்றி சொல்ல வேண்டுமானால் கூலிக்கு மாரடிக்கும் பேர்வழி. இவர் அடுத்தவன் காசில் வயிறு வளர்த்து பழக்கப்பட்டவர். காசுக்காக யாரை வேண்டுமானாலும் திட்டுவார், எதை வேண்டுமானாலும் செய்வார். அதுபோன்ற ஒரு செய்கைதான் பெரியார் மீது வசைபாடியிருப்பது. இந்த சீமானை பற்றி நன்கு தெரிந்து கொண்ட ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்து உயர்மட்ட பார்ப்பனர்கள் இவரின் தேவைகளான சொகுசு வாழ்க்கைக்கு உதவி புரிகின்றனர் என்பது விவரமறிந்து பலரும் சோசியல் மீடியாவில் கூறுகின்ற கருத்து. தற்போதைய சீமானின் நடவடிக்கைகளே அதற்கு சான்று. இவரை துவக்க கட்டத்தில் வளர்த்து விட்டவர்கள் தமிழன் டிவி, தந்தி டிவி, சில பார்ப்பன ஏடுகள். இவரை அவ்வாறு வளர்க்க காரணம் திராவிட இயக்கங்களை ஒழித்து கட்டுவதுதான் தலையாய நோக்கம் என்கிற கணிப்பு.
இவரின் வளர்ச்சி காலத்தில் பெரியார் இயக்கங்கள் சில இவரை மேடை ஏற்றின. அம்மாதிரியான நிகழ்வு ஒன்றில் நானே நேரில் கலந்துள்ளேன். 20 ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும். கோவையில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த மரியாதைக்குரிய கு. ராமகிருஷ்ணன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த பொதுக்கூட்டம் ஒன்று. அந்த கூட்டம் நடந்த இடம் கோவை வடகோவைக்கு அருகில் இருக்கும் பூ மார்க்கெட் பகுதி. அந்த சமயத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை அலுவலகம் கூட அங்குதான் செயல்பட்டது என்பது நினைவு. அந்த கூட்டத்தில் சீமான் பேசும்போது, நான் மார்க்சின் மாணவன், தந்தை பெரியாரின் பேரன், தம்பி பிரபாகரனின் தம்பி என தன்னை அறிமுகம் செய்து கொண்டுதான் பேச்சை துவங்கினார். திராவிட பற்றாளர்கள் எல்லோரும் அந்த பேச்சை நம்பினோம், நான் உட்பட. காலம் செல்ல செல்லத்தான் தெரிந்தது இவர் காவிகளின் கைக்கூலி என்று, இந்துத்துவாவின் நியூ வெர்சன் என்று. அவர் பேசும்போது பெரியார் தொண்டர்களின் மனதில் இடம் பிடிக்கும் நோக்கில் சில வார்த்தைகளை உதிர்த்துவிட்டு போவார். தான் சின்ன பையனாய் இருந்தபோது தனது சொந்த ஊரில் பனை மரங்கள் நிறைய இருக்கும் பகுதியில் இரவு நேரங்களில் சரசரவென சத்தம் கேட்கும். அது ஒன்றும் அமானுஷ்யமல்ல, சருகுகள்தான், பயப்பட தேவையில்லை என்று காதலிக்க நேரமில்லை திரைப்பட ஜோக்கு போல் காமெடி செய்தார். சிலர் சிரித்தனர், பலரும் முகம் சுளித்தனர். அந்த பலருக்கு அப்போதே தெரிந்திருக்கிறது இது பகுத்தறிவு பிரச்சாரமல்ல, வெறும் நடிப்புதான் என்று. தொடர்ச்சியாய் பெரியார் மேடைகள் சீமானின் வளர்ச்சிக்கு உதவியது உண்மைதான். அவர்தான் அதற்கு உண்மையாக இல்லை. காலம் கடந்து செல்ல செல்ல தனது வீட்டில் முருகர் பொம்மை ஒன்றை வைத்து இது சித்தன், எங்கள் பாட்டன் என்றார். இவர் மீது சந்தேகமும் விமர்சனமும் எழுந்தது. அந்த விமர்சனங்கள் பற்றியெல்லாம் சீமானுக்கு கவலையில்லை. கவலைப்பட்டதாகவோ வருந்தியதாகவோ தெரியவில்லை. காரணம், அவர் பிழைப்புவாதி. அவரின் தமிழ் தேச சாயமும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளுத்து இன்று முழு காவியாகி சங்கிகளுக்காக சங்கூதுகிறார். அவர் மீது யார் விமர்சனம் வைத்தாலும் அதை அவர் பொருட்படுத்த மாட்டார். அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அவர் பகவத்கீதையின்படி அடிபிசகாமல் நடப்பவர். பகவத்கீதையில் போற்றுவார் போற்றினும் தூற்றுவார் தூற்றினும் போகட்டும் கண்ணனுக்கே என்ற வரிகள் வரும். அதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? திட்டினாலும் பாராட்டினாலும் கண்ணனுக்கு விளம்பரம்தான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நன்றாக புரிந்து கொண்டவர்தான் சீமான். விமர்சனங்களை பற்றி கவலைப்பட மாட்டார். இன்னும் சொல்லப்போனால் அவர் சுய கட்டுப்பாட்டிலேயே இல்லை, அவாள் கட்டுப்பாட்டிலும் ஆல்கஹால் கட்டுப்பாட்டிலும் தான் வாழ்கிறார். வேறு மாதிரி அவரை விமர்சிக்க வேண்டுமென்றால் வாடகை வாயாடன் என்று கூறலாம்.